வரட்டும். சிலிண்டர் தீர்ந்து 10 நாள் ஆயிடுச்சு. ஒரு சிலிண்டர் வாங்கி கொடுக்குறானா, வீட்டுக்கு வரானா, சோறு மட்டும் கரெக்டாக வந்து கேட்கறான். வரட்டும் இன்னைக்கு அவனா நானா நான் பாத்துறேன்.
வாடி போட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. ஆ, யாரு அவ என் வீட்டு வேலியில வெறும் ஓடிக்கிறவா?
குடி குடிச்சிட்டு பாட்டு பாட்டு வரியே. 10 நாளா சிலிண்டர் இல்லாம நான் கஷ்டப்பட்டு முள்ளு ஒடிச்சு கையில ரத்தம் வருது. நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் வா.
என்னது முள்ளெல்லாம் உன் கையில கிழிச்சிச்சா? ஏய், நான் இருக்கும்போது உன் கை காலெல்லாம் முள்ளு கிழிக்குமா? தேவரேன் நவருமா, நான் உடைக்கிறேன் கொண்டா. ஏய் ஏய் புடி புடி, ஏய் ஏய் புடி, ஏய் புடி. ஏம்மா என்னை தள்ளி விட்ட?
தள்ளி விட்டியா? குடி குடிச்சிட்டு ஓடிக்கிறியா? ஒன்னா
ஏம்மா, இந்த பொம்மையோட என்னை பார்க்கும்போது எப்படிமா இருக்கு?
உன்னோட இந்த பொம்மை அழகா இருக்கு.
நானும் சொல்ல மாட்டேன். எலி மாரி இருக்க ஒன்று நான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்ல, நான் சொல்ல மாட்டேன்.
ஏங்க என்னை மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சணுமா? ஏன் மன்னிக்கணும்? எதுக்கு மன்னிக்கணும்?
நேத்து என்ன அடிச்சிங்கல்ல,
ஆமா, அதுக்கு என்னப்பா?
அந்த கோபத்துல மகளிர்ல போய் கேஸ் கொடுத்துட்டேங்க.
கேஸு கொடுத்துட்டியா?
ஆமாங்க, போலீஸ் ஒண்ணு தேடி வருதுங்க, ஓடி போய் பதுக்கிங்க.
அடி பாவி, ஒரு சின்ன தட்டு தட்டுறதுக்கு போய் கேஸ் கொடுத்து வச்சிருக்கிறாளே. போலீஸ் வந்தா என்னை முட்டி முட்டி தட்டுமே. நான் எங்க பதுங்குவேன், எங்க போய் உட்காருவேன்? இட வசதி கூட இல்லையே.
ஏங்க இந்தாங்க இப்ப காய்கறி வாங்கிட்டு வாங்க.
<laughs> இதை பாரு பழனி அம்மா, என்கிட்ட வெங்காயம் வாங்குறது, வெள்ளை பூண்டு வாங்குறது, கத்திரிக்காய் வாங்குறது நான் சொல்லாதே. ஏன்னா நான் மோசமானவன்.
என்கிட்ட சோறு கேட்குறது, என்கிட்ட டீ கேட்குறது எல்லாம் வச்சுக்காது. நானும் மோசமானவ.
சோறு கிடையாதா? சும்மா இப்ப நம்ம கொண்டம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன். பாய்.
அது
இந்தாம்மா நில்லு. நேற்று 10,000 பணம் கொடுத்தேன்ல, அதை கொடுமா.
எதுக்கு?
ஏம்மா அது பக்கத்து வீட்டு பைசாம்மா, கேட்குறாங்க கொடுக்கணும்.
நீ யாரு?
உன் புருஷன் அப்பன்
என் பிள்ளைகளுக்கு அப்படிலாம் கேட்கறேன். என் என்ன
ஏன்டி அது பக்கத்து வீட்டு பைசாடி? ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? பக்கத்து வீட்டுக்காரங்க பைசா வச்சு கேட்பானே. பார்த்துக்குங்க, பக்கத்து வீட்டு பைசாலாம் வாங்கி வச்சு எந்த நிலைமை தான்.
ஏங்க, நான் 2 மாசமா பேரிக்கை கேக்குறேன், வாங்கி கொடுக்குறியா?
வாங்கி தரேன்டி, வாங்கி தரேன். இப்போ எங்க போக போகுது? பேரிக்காய் எல்லாம் இல்லாம இருக்கு, வாங்கி தரேன் இரு.
எத்தனை மாசமா வாங்கி தர?
இருடி, அவசரப்படாத, சீசன் இன்னும் முடியல, வாங்கி தரேன்.
யோ, சீசன் முடிஞ்சு ஆடி போய் ஆவணி வந்துருச்சியா?
என்னது சீசன் முடிஞ்சிருச்சா? ஏன்டி நாளைக்கு வாங்கலாம்னு பார்த்தா?
ஆமா கீச்ச, வாங்கிட்டாலும் போயா என் வென்று.